வணக்கம் சான்றோர்களே, வணக்கம். நான் உங்கள் Amsi Anil Kumar பேசுகிறேன். இதுவரை பனிரெண்டு காணொளிகளை பதிவேற்றம் செய்துவிட்டேன். ஒவ்வொன்றிற்கும் நீங்கள் தருகின்ற மகத்தான ஆதரவுக்கு முன்னால் உள்ளபடியே நான் தலைவணங்குகிறேன். இன்றைய தினம் நம்முடைய கருத்து களஞ்சியம் நிகழ்ச்சியில் என் தாயும் என் தேசிய கொடியும் எனக்கு ஒன்றே என்று சொன்னான் ஒரு கவிஞன். அதாவது அதாவது தேசிய கொடியில் வருகின்ற மூன்று நிறங்களையும் பற்றி குறிப்பிட்டுவிட்டு மேலே வருகின்ற காவி நிறத்தையும் நடுவில் வருகிற வெண்மை நிறத்தையும் கடைசியில் வருகிற பச்சை நிறத்தையும் பற்றி குறிப்பிட்டுவிட்டு மொத்தத்தில் சொன்னான், என் தா தாயே எனக்கு ஒரு தேசிய கொடி என்று சொல்லி. அதாவது மேலே வருகின்ற காவி நிறம், என் தாய் எனக்காக சகல பெரிய தியாகங்களையும் செய்யக்கூடியவள், அந்த தியாகத்தின் திருவுருவம்தான் காவி நிறம் என்று சொன்னான். நடுவில் வரக்கூடிய வெண்மை நிறம், அந்த தியாகத்தின் திருவுருவமான தாய் எனக்கு தன்னுடைய இரத்தத்தை பாலாக புகட்டுவாள், அந்த பாலின் நிறம்தான் வெண்மை என்று சொன்னான். கடைசியில் வருகிற பச்சை நிறம், அந்த தாய் எனக்கு பசுமையான பாதை காட்டுவாள். ஆக மொத்தத்தில் என் தாயே எனக்கு ஒரு தேசிய கொடி என்று சொன்னான். என் அன்புக்குரியவர்களே, அந்த தேசிய கொடியை பார்க்கிற மாத்திரத்திலே நம் ஒவ்வொருவரும் ஒரு ராயல் சல்யூட் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, நாளைய தினம் இன்னொரு காணொளியில் இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் முன் ஒவ்வொரு காணொளிகளையும் பாருங்கள், பகிருங்கள் என மென்மேலும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.